நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து மூன்று கிடாரி கன்று குட்டிகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. மூன்று கிடாரி கன்றுமே வந்து ஒரே இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. மூன்றுமே வந்து நல்ல ஒரு தெளிவான கிடாரி கன்றுகள்ங்க. விற்பனை விலை வந்து இருபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. மூன்றுமே சேர்த்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டங்க. சேலம் மாவட்டம் சின்னனூருங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மூன்று கிடாரி கன்றுகளும் சேர்த்து இருபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. விலை வந்து அனுசரிப்பு உண்டுன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.